வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வறுத்தரைச்ச முட்டைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டைக்கறி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான வறுத்தரைச்ச முட்டைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியாக வர சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கையில் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி துண்டு ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். ரொம்ப தீ வச்சுருந்தீங்கன்னா பொடி வந்து கருகி போயிடும். அதனால் அந்த சூட்டிலே வந்து பரட்டிக்கலாம். இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இதிலே வச்சிங்கன்னா பொடி வந்து கருகி போயிடும். அதனால் அந்த சூட்லேயே ஒரு ரெண்டு செகண்டு பரட்டி விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வதக்கின தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். மீடியமான ஃப்ளேமில் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அப்படியே எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் திக்காக இருக்கா என்னங்கிறது. இப்போ இதில் புளி தண்ணி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஓரம்லாம் நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும். கரெக்டாக இருக்குது. இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கெட்டி ஆகிட்டே வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். முழுசாக போடுறதா இருந்தால் ஒரு நாலு சைடு நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா அந்த முட்டையில் வந்து இறங்கும். இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இதை திக்காக வச்சுக்கிறதுனாலும் உங்களோட விருப்பம் தான். இது வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ எப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ முட்டை கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான வறுத்து அரைச்ச ஒரு முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வரும். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாகவே வரும். ஸோ அவ்வளோதான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.